முருகனின் ஆசியோடு இன்றைய நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாட்டர்டே, குரோதி கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனி டிசம்பர். நட்சத்திரம் இன்று பிற்பகல் மூன்று ஐம்பத்தி ரெண்டு வரை அவிட்டம், பின்பு சதயம். திதி இன்று காலை ஒன்பது நாற்பத்தி ரெண்டு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. யோகம் சித்த அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் புனர்பூசம் பூசம். நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால். கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை ஒன்பதரை டு பத்தரை. ராகு காலம் ஒம்பது முதல் பத்தரை வரை. யமகண்டம் ஒன்றரை டு மூணு. குளிகை ஆறு முதல் ஏழரை வரை. சூலம் கிழக்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் தாமதம், மிதுனம் சுகம், கடகம் வரவும், சிம்மம் சிக்கல், கன்னி முயற்சி, துலாம் எதிர்ப்பு, விருச்சிகம் வெற்றி, தனுசு ஆதரவு, மகரம் பயம், கும்பம் நட்பு, மீனம் தடங்கல். பொன்மொழி: நம்பிக்கை குறையும் போது ஒவ்வொரு மனிதனும் நெறியற்ற கொள்கையை மேற்கொள்கிறான். இன்று சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து தினம், கொடி தினம். பத்திரிகை ஆசிரியர் சோ ராமசாமி நினைவு தினம். பானையை கனவில் கண்டால் என்ன பலன்? பானையை கனவில் கண்டால் முடிவுகளில் சற்று கவனம் வேண்டும் என்பதை குறிக்கின்றது. பழைய வீட்டை ஆவணி மாதத்தில் பிரித்து மேய்வது சரியா தவறா? பழைய வீட்டை ஆவணி மாதத்தில் பிரித்து மேயலாம். கோயில் திருப்பணிகள் திருவிழாக்களை முன்னின்று நடத்துவதால் என்ன நன்மை பயக்கும்? சுயநலமின்றி இறைவன் மீது நம்பிக்கையுடன் கோயில் திருப்பணிகள் திருவிழாக்களை முன்னின்று நடத்துவதால் புண்ணிய பலன்கள் உண்டாகும். செயல்களில் இருந்த தடைகள் விலகும். வௌவால் வீட்டில் சுற்றுவது நல்லதா கெட்டதா? வௌவால் வீட்டில் சுற்றுவது நல்லதன்று. வீட்டில் உடைந்து போன சிவலிங்கம் வைத்திருப்பது நன்மையா தீமையா? வீட்டில் உடைந்து போன சிவலிங்கம் வைப்பது வைத்திருப்பது நன்மையன்று. வீட்டில் உடைந்து போன சிவலிங்கம் வைத்திருப்பது நன்மையா தீமையா? வீட்டில் உடைந்து போன சிவலிங்கம் வைப்பது நன்மையல்ல. பூரான் விஷ ஜந்துக்கள் அடிக்கடி வீட்டில் பார்த்தால் நல்லதா? பூரான் விஷ ஜந்துக்கள் அடிக்கடி வீட்டில் பார்த்தால் நல்லதல்ல. என் அம்மா கனவில் அழுது கொண்டே அழைத்தால் என்ன பலன்? இந்த மாதிரி கனவு கண்டால் மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். மேலும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் என்பதை குறிக்கின்றது. ஒரே குலத்தில் திருமணம் செய்யலாமா? ஒரே குலத்தில் திருமணம் செய்யலாம். நெருங்கிய இரத்த உறவில் திருமணம் செய்வதை தவிர்ப்பது எதிர்காலத்தில் ஊனமற்ற சந்ததியை உருவாக்கும். ஒரே குலத்தில் உள்ள ஒரே உட்பிரிவில் திருமணம் செய்யக்கூடாது. ஆனால் ஒரே குலத்தில் உள்ள வெவ்வேறு உட்பிரிவில் திருமணம் செய்து கொள்ளலாம். மூல நட்சத்திரம் உடையவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும்? மற்றவர்களை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டவர்கள், உணவுகளை ருசித்து சாப்பிடக்கூடியவர்கள், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். இவை யாவும் பொது பலன்களே ஆகும்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.